Hello friends, welcome to Nala vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சமாக தனித்தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம புளி தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய், குழம்புத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மாங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மீன் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. ஏன்னா மீன்லாம் அப்புறம் கரைஞ்சி போயிடும். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு கடைசியாக மல்லித்தூள் தூவி குழம்ப இறக்கி வச்சுருங்க. இப்போ சுட சுட சாதம், சுவையான மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.